என்னடா கழுத்துல கலர் துண்டு போட்டிருக்கேன்னு பாக்குறீங்களா? இன்னொரு ஆளுக்காக வாங்கின துண்டு பிடிச்சி இருக்கலாம் தான் நினச்சா ஜஸ்ட் மிஸ்ஸில் எஸ்கேப் ஆகி ஓடிடுச்சு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தூக்கி போட வேண்டிய ஆளு இன்னமும் வெளியில நின்று பேட்டியை கொடுத்துட்டு இருக்காருன்னா பார்த்துங்களேன். எப்பாடா இப்பயாச்சும் இவங்களுக்கு இதை செய்யணும்னு தோணுச்சே அப்படின்னு நினைக்கிறப்ப ஒரு மாசம் அவகாசம் கொடுத்துருக்காரு. எதுக்கு ஒரு மாசம் அவகாசம் நினைக்கிறீங்க? ஐயா மனநலம் பாதிக்கப்பட்டவரான்னு சோதிக்கிறதுக்கு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. அவர் அப்படித்தான் இருக்குன்னு ஏற்கனவே தான் ஊர்ஜிதம் பண்ணிட்டாங்களே. அவங்களுக்கு அந்த டவுட் இருந்ததுனால தானே சொன்னாங்க, நீதிமன்றத்திலேருந்தே சொன்னாங்க, இவரை ஒரு தடவை கூட்டிட்டு போயிட்டு ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்திருக்கப்பா, எனக்கு ரொம்ப டவுட்டாகவே இருக்கு சொல்லிட்டாங்கப்பா. இந்த ஒரு மாதம் எதுக்காகன்னா இந்த மேல்முறையீடு, அது எப்பயுமே கோர்ட்டில் ஒரு ப்ரொசீடிங். அதான் இந்த சின்னதாக ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஜெயிலில் இருக்கிறவங்க மேல்முறையீடு போகிறதா இருந்தால் அந்த தண்டனையை உடனே நீங்கள் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. போ, ஒரு மாதம் போ, அதுக்கப்புறம் இங்கே பார்த்துக்கலான்னு. ஆனால் இந்த ஒரு மாதம் கழித்து போகிறப்ப இந்த தண்டனை ரத்தாகலாம், இல்லை ஒருவேளை இந்த தண்டனை டபுளாக கூட ஆகலாம். ரெண்டுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் தண்டனை கன்ஃபார்ம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்புறம் யாரை உடப்பேன், பெரியார் சிலையை உடப்பேன்றதான் இங்கே பிரச்சனையே. யாரை உடப்பேன், ஊருக்குள்ளே இருக்க விட மாட்டேன்னு சொன்னாப்லையோ அந்த மனுஷன் இப்போ உச்ச நீதிமன்றம் வரையும் கூட்டிகிட்டு போயிட்டு ஆல் ஓவர் இந்தியா பூரா யாரா இவன், எதுக்குடா இவர் இங்கே வந்திருக்காப்புல? ஏன்னா ஆளுங்கட்சியோட ஒரு பெரிய தலைவர், பழம்பெரும் தலைவர், இப்பேற்பட்ட ஒரு தலைவரையே வந்து அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போயிருக்காங்கன்னா ஆப்போசிட்ல இருக்க பார்ட்டி அப்படி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஆல் ஓவர் இந்தியா தெரிய வைக்க போகிற ஒரு பெருமை ஐயாவுக்கே சேரும். தயவு செய்து ஐயாவை யாரும் தப்பாக சொல்லாதீங்க. இதுவும் பெரியாருக்காக ஐயா எச் ராஜா செய்கிற தொண்டு தான். சரி, இந்த தண்டனை டபுள் ஆகுமா? ட்ரிபிளாக கூட ஆகும். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கோத்தரிகோ. இந்த பெரியார் சிலையை வச்சு பிரச்சனை பண்ண பீகாரியை கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒருத்தன் கலைஞர் சிலையை உடப்பேன் நான் எங்கே சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க சார். நான் தேடலை, அவங்க தான் தேடுறாங்க. இப்போ ஐயா இந்த பிரச்சனை ஆரம்பித்தது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திரிபுராவில் நடந்தது. அதாவது லெனினுக்கு வந்து சிலையை உடைச்சப்ப இங்கே இவருக்கு குளுக்கோஸ் போட்ட மாதிரி ஆகிப்போச்சு. ஒருவேளை நம்மளும் இங்கே ஆட்சிக்கு வந்தால் நாம யார் சிலையை உடைப்போம்? இருக்கவே இருக்கு பெரியார் சிலை, உடப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து போஸ்ட் அடித்து போட்டாப்புல. ஆனால் போட்டதுக்கப்புறம் போஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் ஐயாவை பேஸ்ட்டை பிதுக்குன மாதிரி பிதுக்குனாங்களே பார்க்கணும். நல்லா இங்கேருந்து டெல்லி வரையும் பிதுக்குனாங்க. நாடாளுமன்ற வாசலில் வச்சு நடுநடுங்க கொடுத்தாப்புலையே ஒரு பேட்டி. அது என் அட்மின் போட்டது. ஆனால் இன்னையிலேருந்து அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த அட்மின் யாருன்னு கண்ணால் காட்டவே இல்லை மனுஷன். யாரையா அந்த அட்மின்னு? எங்கள் தமிழ்நாடே வெயிட் பண்ணுதியா. அட்மின்ன்ற ஒரு கலாச்சாரத்தை உள்ளே கொண்டு வந்தது அவர் தான். என் ஆஃபீஸில் உள்ள அட்மினை கூட நாங்கள் அட்மினாக பார்க்குறதில்ல. ஐ மீன் அதான் அந்த அந்த போஸ்ட் வர்றதில்ல, அந்த பர்சன் தான் முன்னாடி வர்றது. ஆனால் இங்கே அந்த அட்மின்ன்ற ஒரு கேரக்டர் இல்லாத ஒரு கேரக்டர் கண்ணு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டினாப்புல இல்லையா, இதை வச்சும் கதறி இருக்காப்புல கோர்ட்டில் மனுஷன். ஏதாச்சும் ஐயா அது நான் பண்ணலை, உனக்கு தெரியாமல் அவன் பண்ணியிருக்க மாட்டான். பத்தாவதுக்கு இப்போ இந்த கேஸு வெறும் ஒரு மாதம் தான் மேக்சிமம் ஹோல்டிங்கு. ஒரு மாதத்துக்கு அப்புறம் எப்படியும் ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வந்தே ஆகணும். ஒருவேளை தண்டனை ரத்தாகுமா? தண்டனை எப்போ ரத்தாகும்? அதாவது எல்லாருக்கும் ஒரு நினப்பு இருக்குது, இவர் மேல்கோர்ட்டுக்கு போய் நேஷ்னல் மீடியாவுக்கு முன்னாடி அங்கே வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அதாவது மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஒருவேளை சொன்னால், அன்னைக்கு அவர் சொல்கிறப்ப இன்னைக்கு இந்த ரெக்கார்டு அவர் ஐயா பண்ண ரெக்கார்டு தான். கோர்ட்லேருந்து வெளில வரப்ப என்ன சொன்னார்? இந்த டிராவிடியன் ஸ்டாக்ஸுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற எங்களுடைய போராட்டம் தொடரும். அவர் கொஞ்சம் கூட நான் பண்ணது தப்பு அல்லது இதை நான் பண்ணவே இல்லை, எனக்கு கில்ட்டியாக ஃபீல் ஆகுது, ஒருவேளை யாருக்காச்சும் மனசு புண்பட்டு இருந்தா அந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் ஐயா கோர்ட்லேருந்து ஏதோ விடுதலை ஆயிட்டோம்னு நினச்சி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. உனக்கு விடுதலை கொடுக்கல, ஒரு ஒரு மாதத்துக்கு உனக்கு வந்து வீக் ஆஃப் கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். மறுபடியும் நீங்கள் போகணும். அங்கே போகிறப்ப நான் மனசு வருந்தி மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னா இதை தூக்கி காட்டுவாங்க. இது பேசின பேச்சை பார்த்தா மனசு வருந்துற மாதிரியா இருக்குது, நல்லா உங்கள் அத்தனை பேரையும் முட்டாளாக்கிட்டு இருக்காங்க சார். ஆனால் எங்கள் ஊரில் உள்ள கோர்ட்டுக்கு நல்லாவே தெரியும் இது ஒரு கோக்கமாக்கான ஆள், இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் கோளாறு பிடிச்ச ஆள். ஆனால் உங்களுக்கு இவரை பற்றி ஒழுங்காக தெரியாது இல்லையா? அதனால எதையும் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு முடிவு பண்ணுங்கன்னு வக்கீல் வாதாடுவாப்புல, கண்டிப்பாக வாதாடுவார். அவர் கேட்குறப்ப சொல்லணும்ல, ஏப்பா இதை நீ செஞ்சியா? ஆமாம் செஞ்ச. இப்போ டபுள் ஆகும் ட்ரிபிள் ஆகும்னு சொன்ன பார்த்தீங்களா? அந்த டபுள் ட்ரிபிளுக்கெல்லாம் மேட்ரு ஒன்றே ஒன்று தான். ஐயா ராகுல் காந்தியை எதுக்காக ரெண்டு வருஷம் தூக்கி போட்டா தெரியுமா? ஆக்சுவலி அதுக்கப்புறம் அதில் வந்து இது வேற மாதிரியா போயிடுச்சுன்னு வைங்க. ரெண்டு வருஷம், அதாவது அதிகபட்ச தண்டனையாக ரெண்டு வருஷம் போல ஐயாவுக்கு அவர் ஆறு மாதம் தான் போட்டிருக்காங்க. ஒருவேளை இந்த தீர்ப்பு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்.
எல்லாருக்கும் வந்து இனிமேல் எவனும் இப்படி ரொம்ப ஈஸியாக பெரிய பெரிய ஆளுகளை பேசிடக்கூடாது. இது வெறும் ஒரு ஆளை பற்றின பேச்சு மட்டும் இல்லை, ஒரு சமூகத்தில் உண்டான ஒரு பிளவை உண்டு பண்ண, கலவரம் உண்டு பண்ணுறதுக்கு இனிமேல் பே அதில் இந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட் ஐயா மாதிரி ரொம்ப அனுபவசாலிகள், ஆபாச அனுபவசாலிகள் இல்லை அப்படித்தாப்பா சொல்லணும். அவர் பேசின பேச்செல்லாம் அப்படித்தான். ஒன்றும் இல்லை. ஐயா வைரமுத்து வைரமுத்து கவிதை எழுதுவார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். வைரமுத்துவை பற்றி ஐயா ஆராசா கவிதையாக பாடியிருக்கார் தெரியுமா? அதை காது கொடுத்து எவனாச்சும் ஒருத்தன் கேளுங்களே. அவர் பேசின வார்த்தையில ஐயாவோட குடும்பத்திலே உட்கா ஐயா குடும்பம் கூட வேண்டாம், அது என்ன பண்ணுச்சு பாவம், கட்சி ஆஃபீஸில் அத்தனை பொம்பளை ஆளுகளையும் உட்கார வச்சு போட்டு காமிங்களே. ஐயாவையும் முன்னாடி பக்கத்துலேயே நிற்க வச்சுங்க. ஐயா ஐயா இந்த பக்கம் டிவியில், இந்த பக்கம் ஒரிஜினலாக ஐயா நிற்கணும். எப்படி சிரிப்பாருன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த மாதிரி ஒரு பேச்சை பேசுகிற மனுஷனை வேற என்னத்தை சொல்லி நம்ம கேட்கறது? இதுதான் அவருக்கான எக்ஸாம்பிள். அதே மாதிரி அந்த ரெண்டு வருஷம் உச்சபட்சம் இருந்துச்சு இல்லையா, இந்த ஆறு மாதம் ரெண்டு வருஷத்துக்கு கூட தலா ஒரு கேஸில் ரெண்டு வருஷம், ரெண்டு கேஸில் நாலு வருஷத்துக்கு உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா. ஆனால் உள்ளே போகிறது கன்ஃபார்ம். அதில் எனக்கே கொஞ்சம் லைட்டாக வருத்தங்கள் இருந்தது. ஏன் அப்படின்னா, ஐயா h raja arrest, ஒரு வருஷம் ஜெயிலு கன்ஃபார்மு அப்படின்னோடனே தமிழ்நாடு பூரா ஸ்வீட்டடு கொண்டாடு அப்படின்ற ரேஞ்சுக்கு கிளம்பிட்டாங்கன்னு வைங்களேன். அதாவது அவர் அந்த அரெஸ்ட் ஆகிற செய்தி எப்படி காதில் வந்துச்சுன்னா, h raja arrest ஆகும் போதினிலே தித்திக்கும் தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள டபக்குன்னு அந்த தேன் பாட்டில் எவனோ ஒருத்தன் தட்டி விட்ட மாதிரி ஒரு மாதம் அவகாசம் கொடுக்குறோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, தட்டி உள்ளடா எடுத்து தான் வச்சிருக்கேன், ஒரே அடியாக இப்போ எல்லாத்தையும் ஊற்றிடாத, அது ஒரு வருஷம் போகுதா ரெண்டு வருஷம் போகுதான்னு பொறுத்து இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. ஆனால் நீ உன் காதில் தேனை ஊற்றுறது கன்ஃபார்ம்டா, யாரும் கவலைப்படாது, இது ஒரு சின்ன பிரேக்கு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மறுபடியும் வருவாங்க, மேல்முறையீடு போகணும் வெறும் ஒரே மாதத்தில். ஆனால் உள்ளே போகிறப்பையும் எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, அண்ணாமலை அண்ணன் இறங்குறதுக்கும் ஐயா உள்ளே போகிறதுக்கும் கோர்ட்டு வாசப்படி மிதிக்கிறதுக்கும் ரொம்ப மேட்ச் ஆகுது. எப்படி அண்ணன் தெரிஞ்சுக்கிட்டு வந்தாரா இல்லை அண்ணன் வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க சொல்கிறாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாரும் அந்த பக்கம் அப்படியே திரும்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா அது, இது எப்படி இந்த மேட்சிக்கு ஒர்க் அவுட் ஆகுது? இல்லை ஒருவேளை ஐயா எதுவும் அடம் பிடிச்சிருப்பாரா, வந்தால் நாங்கள் கொடுத்துடணுமா? அந்த ஆங்கிள்லையும் சில பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இருக்கலாம் இருக்கலாம், யாருக்கு என்ன தெரியும். அவங்க ஏன்னா அண்ணன் ஒரு முறை நன்றின்னு சொன்னாலே நாம் யோசிக்கணும், எதுக்கு தேவையில்லாமல் நன்றி சொல்ல. அண்ணன் h raja ஐயாவுக்கு ரெண்டு முறை நன்றி சொல்லியிருக்கோம்.
அந்த இடத்துல தான் ஒரு பெரும் டவுட்டாக இருக்குது. பட் எது எப்படி இருந்தாலும் கன்ஃபார்மாக ஐயாவுக்கு உள்ளே போகிறதுன்றது நிச்சயம். அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு ஒரு வாரமாவது உள்ளே இருக்கணும். ஏன்னா ஏன்னா வயசானவர் வேற, ஒரு ஒரு வாரம்னாலும் இதை அவங்க முன்னாடி வாதமாக எடுத்து வச்சோம்னா ஐயா ஒரு வாரம் இல்லைங்கய்யா, இதுக்கு மேலே என்று இல்லைங்கய்யா, முடியாது. இந்த இருபத்தி ஒன்றாம் புலிகேசியில் மண்ணா வந்ததுக்கு கண்ணை விட்டு கண்ணை மட்டுமாவது நோண்டி விட்டு போவோம்பாங்க. அதே மாதிரி தான் காலில் விழுந்து அந்த அளவுக்குலாம் நான் ஒர்த்து இல்லைப்பா. கிட்டத்தட்ட அப்படித்தான் ஜாமீனே வாங்கியிருக்கேன்னு வைங்களேன். ஜாமீன் அப்படித்தான் வாங்கியிருக்காங்க, முடியாது நாங்கள் போகிறோம் மேலேருந்து பார்த்துக்கிறோன்ட்டு. பட் மேலே என்ன சொல்ல போகிறாங்கன்றது தெரில. நியாயமாக ஒரு விஷயத்தை, அதான் இந்த மாதிரி விஷயத்தை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஐயா மன்னிப்பு கேட்டோன்னே விட்டுடலாம். மன்னிப்பு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசம். அவங்களுக்கு யார் எதிர்த்தாப்புல இருந்தா என்ன, மன்னிப்பு தானே, அதெல்லாம் மானவாரியாக கேட்பாங்க, எந்த பிரச்சனையும் அந்த கட்சி யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப அசால்ட்டாக கேட்பாங்கன்னு வைங்களேன். அதுலேயும் கோர்ட்டுக்குள்ளே கேட்குற அந்த கோயிலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். பட் அதே நேரத்தில் இந்த மாதிரி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு நினச்சாங்க. அதாவது ஒரு பெரிய மனுஷங்களை பொது இடத்துல எப்படி பேசணுன்ற ஒரு வரமுறை இருக்குது. அது இதுக்கு முன்னாடி பேசுனதை கூட நம்ம மறுத்துடலாம். இப்போல்லாம் ஆன் ரெக்கார்டு எல்லாம் அது அப்பயே வந்து மொபைலில் கேமராவில் லைவ்ல போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் இனிமேல் வர்றவங்க கொஞ்சம் நல்லா டீசெண்டாக இருக்கணும். பொது இடங்களில் பிஹேவ் பண்ண, தனிப்பட்ட முறையில் அவங்க எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், பொது இடங்களில் எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு வழிகாட்டுதலாக இருக்கணும். அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் தூக்கி உள்ள வச்சிங்கன்னா நல்லா இருக்கு. பாப்போம் என்ன பண்ணுறாங்க. நன்றி.